ஜெயலலிதா சிறைக்கு போன போதும் OPS தான் இடைக்கால முதலமைச்சர். ஜெயலலிதா மறைந்த பின்பு அவர்தான் வந்து முதலமைச்சர். அவர் எங்கு வந்து ஏமாந்தார் அப்படின்னா, அவர் வந்து பாஜகவோடு ரகசியமாக கைகுலுக்கி கொண்டதை சசிகலா கண்டுபிடித்து விட்டார். ஜல்லிக்கட்டு போராட்டம் என்கிற அந்த மெரினா புரட்சி நடந்தபோது காவல் அது ஏறத்தாழ மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டமாக மாறிக்கொண்டிருந்த போது மத்திய அரசாங்கம் அதை கட்டுப்படுத்த விரும்புகிறது. சசிகலா அந்த போராட்டத்தை வந்து கட்டவிழ்த்து விட்ட ஒரு போராட்டமாக இருப்பதை ரகசியமாக ரசித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர்தான் கட்சியினுடைய ஆட்சியினுடைய ரிமோட் கண்ட்ரோலாக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது சட்டப்பேரவையிலே பேசுகிற போது இந்த மெரினா போராட்டத்திற்கு நடுவிலே வந்து ஒசாமா பின்லேடனுடைய பேனரை, ஆமாம், அந்த பதாகையை கொண்டு சென்றார்கள் என்று சொன்னதன் மூலமாக பாஜகவினுடைய குரலிலே பன்னீர்செல்வம் பேசுகிறார் என்பதை சசிகலா கண்டறிந்து விட்டார்.
படத்தை கொண்டு போனாருன்னு தான் சொல்றேன்.